நிம்மதியாக இருப்பதற்கு 5 உண்மைகள். முதலாவது, அளவுக்கு அதிகமாக யாரையும் நேசிக்காதீர்கள், கஷ்டப்படுவீர்கள். அதேபோல் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சோர்ந்து போகாமல் இரண்டிலும் சமநிலையோடு இருக்க பழகுங்கள். ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அவருடைய குணம் வெறுப்பை தூண்டுவது போல் இருந்தால் அவரை விமர்சனம் செய்யாமல் அவரை விட்டு விலகி இருங்கள். ஒருவருடைய உறவு தேவையில்லை என்று நினைத்த பிறகு மௌனமாக விலகிச் செல்வதால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். வாரத்தில் ஒரு நாளை உங்கள் மன நிம்மதிக்கென்று செலவு செய்யுங்கள். அந்த நாளிலும் வேலை செய்து கொண்டிருக்காதீர்கள். குடும்பமாகவோ அல்லது தனியாகவோ விரும்பிய இடங்களுக்கு சென்று மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு என்பதால் பொறுமையோடு இருங்கள். யாரையும் பிடித்து வைக்க முயற்சிக்காதீர்கள், துன்பப்படுவீர்கள். விட்டுவிடுங்கள், நிம்மதியாக இருக்கலாம்.